ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மும்பை மற்றும் டெல்லி இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது kl rahul மற்றும் hardik pandya இந்த இரண்டு நண்பர்களுக்கு இடையே நடந்த ஒரு சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கு. kl rahul தன்னுடைய நெருங்கிய நண்பரான hardik pandya அவர்கள்கிட்டயே இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்களே அப்படின்னு தற்போது பல பேர் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். டெல்லி மற்றும் மும்பை இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய போட்டி பார்த்தீங்கன்னா தற்போது டெல்லியில் இருக்கக்கூடிய மைதானத்தில் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண டெல்லி பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி mumbai indians அணி ஆரம்பத்திலிருந்து அதிரடியாக விளையாண்டாங்க. அந்த அணியில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா திலக் வர்மா ஐம்பத்தி ஒன்பது ரன்களையும், சூரியகுமார் யாதவ் நாற்பது ரன்களையும், ரிக்கில்டன் நாற்பத்தி ஒரு ரன்களையும் எடுத்தாங்க. கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாண்ட நபன்தீர் முப்பத்தி எட்டு ரன்களை எடுக்க அந்த அணி இருபது ஓவர் முடிவுக்கு ஐந்து விக்கெட் இழப்பிற்கு பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐந்து ரன்களை வந்து எடுத்துட்டாங்க. இதில் டெல்லி அணி தரப்பில் பார்த்தீங்கன்னா விப்ராஜ் மற்றும் குல்தீப் யாதவ் இவங்க இரண்டு பேரும் தலா இரண்டு விக்கெட்டுகள் எடுத்தாங்க. முகேஷ்குமார் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு இருநூற்றி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி தற்போது டெல்லி அணி விளையாடி கொண்டிருந்தாங்க. இந்த போட்டியில் mumbai indians அணி பேட்டிங் செய்யும் போது பார்த்தீங்கன்னா மும்பை அணி கேப்டனான hardik pandya அவர்கள் பேட்டிங் செய்வதற்கு உள்ளே வந்தாங்க. அவங்க பேட்டிங் செய்ய வரும்போதே பார்த்தீங்கன்னா அவருடைய பேட் சைஸை வந்து மெஷர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கள நடுவர் வந்து கேட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு புதிய விதிமுறையாக இந்த ஐபிஎல்ல அமல்படுத்தப்பட்டிருக்கு. பேட்டினுடைய விட்த்து வந்து குறிப்பிட்ட அளவு தான் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அதன்படி அந்த பேட்டுடைய விட்த்து அந்த அளவுக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவதற்காக, அதை மெஷர் பண்ணுவதற்காக ஒரு அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளாஸ்டிக் எக்யூப்மெண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. அதை வச்சு மெஷர் பண்ணுறாங்க. hardik pandya உள்ளே வரும்போது kl rahul நடுவர்கிட்ட போய் இந்த பேட்டை வந்து மெஷர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் hardik பாண்டியாவுடைய பேட்டை வாங்கி அம்பையர் பார்த்தீங்கன்னா களத்திலேயே வந்து செக் பண்ணாங்க. இதை பார்த்த hardik pandya அவர்கள் ரொம்பவே ஷாக் ஆகி kl rahul அவர்களை முறைச்சாங்க. அதாவது இவ்வளவு நெருங்கிய நண்பராக இருந்த போதிலுமே கூட அவங்க பார்த்தீங்கன்னா விளையாட்டில் தன்னை நம்ப மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏமாற்றத்தோடு ஒரு பார்வையை பார்த்தாங்க. ஆனால் இதை கண்டுகொள்ளாத kl rahul அவர்கள் பார்த்தீங்கன்னா அதை பற்றி அம்பையர் கிட்ட சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து நகர்ந்து போயிட்டாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு கான்ட்ரவர்சியை வந்து ஏற்படுத்துச்சு. hardik pandya, kl rahul இவங்க இரண்டு பேருமே மிக நெருக்கமான நண்பர்கள் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் கள நடுவரே வந்து அந்த பேட்டை வந்து செக் பண்ணாமல் இருந்தப்போ அவங்க உள்ளே வரும்போது இந்த பேட்டுடைய சைஸை நீங்கள் செக் பண்ணுங்க அப்படின்னு நடுவர்கிட்ட அவங்க புகார் அளித்தது தான் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. இந்த போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் mumbai indians அணி இருக்காங்க. தொடர்ச்சியாக நான்கு வெற்றிகளை பெற்றிருக்கக்கூடிய டெல்லி அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றாக வேண்டும் அப்படின்னு அவங்களும் முனைப்போடு இருக்காங்க. இதனால தான் இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. தற்போது hardik pandya அவருடைய பேட்டை செக் பண்ணுவதற்கு kl rahul அவர்கள் வைத்த ஒரு கோரிக்கையை தான் பார்த்தீங்கன்னா வீடியோ மற்றும் புகைப்படங்களாக சமூக வலைத்தளங்களை வெளியாகி பெரிய ஒரு விமர்சனத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியாவுக்கு ஆதரவாகவும் சில பேர் kl ராகுலுக்கு ஆதரவாகவும் தற்போது கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.